Hi guys, welcome to Cine News. நடிகை samantha புது காதலில் விழுந்திருக்கிறாரா? மறைமுகமாக இது உறுதி செய்யும் வண்ணமா பேசியிருக்கிறாரா நாக சைதன்யா? நடிகை சோபிதா நாக சைதன்யா காதல் தொடங்கியது எப்படி? அப்போ பரவிய வதந்திகள் எல்லாம் உண்மைதானா என நாக சைதன்யா samantha சோபிதா பற்றி பல விறுவிறுப்பான தகவல்கள் வெளியான வண்ணமே இருக்கு. அது என்னென்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகை samantha மற்றும் நாக சைதன்யா இருவரும் காதல் திருமணம் செய்திருந்தாலும் கூட சில வருடங்களிலே கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்துவிட்டனர். அதன் பிறகு நாக சைதன்யா தனது புது காதலி சோபிதாவை இரண்டாம் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக நெட்டிசன்கள் தொடர்ந்து நாக சைதன்யாவை கடுமையாக தாக்கி பேசி வருகின்றனர். சமந்தாவுக்கு ஆதரவாகவும் நெட்டிசன்கள் பல கருத்துக்களை வெளியிட்டு வண்ணமே இருந்தாங்க. சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூட இது பற்றி நாக சைதன்யா வெளிப்படையாக பேசியிருக்கிறார். வேறு யாரும் செய்யாத ஒரு விஷயத்தையும் நான் செய்துவிடவில்லை, என்னை குற்றவாளி போல பார்க்கிறார்கள் என கூறி வருத்தமாக பேசியிருக்கிறார். நான் எந்த பேட்டிக்கு சென்றாலும் இதை பற்றி கேட்டு என்னை தூண்டிவிட்டு என்னிடம் இருந்து ஏதோ ஒரு பதிலை எதிர்பார்க்கிறார்கள். நான் ஏதாவது கூறிவிட்டால் அதன் மூலமாக மேலும் பல செய்திகள் பரவி கிசுகிசுக்களும் வருகின்றன. நான் அதிலிருந்து மீண்டு வந்துவிட்டேன். சமந்தாவும் தான். இருவருக்கும் ஒருவரை மீது ஒரு மற்றொருவருக்கு மரியாதை அதிகமாக இருக்கிறது. நடந்தது எங்கள் இருவரது நல்லதுக்காகத்தான் என கூறி பேசியிருக்கிறார். சமந்தாவும் மூவ் ஆன் ஆகியிருக்கிறார். நாக சைதன்யா நானுமே இப்போ மூவ் ஆன் ஆகிட்டேன் அந்த பேட்டியில குறிப்பிட்டிருப்பதால் அவர் புது காதலில் இருப்பதாகவும் வரும் கிசுகிசுக்களை நாக சைதன்யா உறுதி செய்கிறாரா என நெட்டிசன்கள் தற்போது கேள்வி எழுப்பி வருகின்றனர். நடிகை samantha புது காதலில் விழுந்திருப்பதாக வந்த கருத்துக்களுக்கு என்ன காரணம்? அதாவது நடிகை samantha பிக்கி பால் விளையாட்டில் ஆர்வம் காட்டி வருகின்றார். சென்னை சூப்பர் சாம்ப்ஸ் அணியை வாங்கி அதற்கான ப்ரமோஷனிலும் ஈடுபட்டு வந்தார். கடந்த மாதம் நான்காம் தேதி தான் இந்த போட்டியும் நிறைவடைந்தது. அந்த போட்டியில் பெங்களூரு சாம்பியன் அணி பட்டம் வென்றது. அந்த போட்டியை காண இயக்குனர் ராஜ் நிடிமோர் வந்திருக்கிறார். அவர் சமந்தாவுடன் கைகோர்த்தபடி வந்துள்ளார். அது மட்டுமின்றி போட்டியை இருவரும் ஒன்றாக அமர்ந்து பார்த்திருக்கின்றனர். இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களை பரவி வைரலாகியிருக்கு. கைகோர்த்தபடி நிற்பதை பார்த்த ரசிகர்களோ இவர்கள் இருவரும் காதலிக்கின்றனர், நடிகை samantha மீண்டும் காதலில் விழுந்து விட்டார் என்கின்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். இதைத்தான் தற்போது நெட்டிசன்களும் பரவலாக பேசிட்டு இருக்காங்க. அதுதான் ஒத்துக்கொள்ளும்படி இந்த பேட்டியில நாக சைதன்யா பேசியிருக்கிறாரா என்ற கிசுகிசுக்களும் இப்போது வெளிவந்த வண்ணமே கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. நடிகை சமந்தாவின் முன்னாள் கணவர் நாக சைதன்யா சமீபத்தில தான் அவரது புது காதலியான சோபிதாவை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்துக்கு பிறகு அவர்கள் ஜோடியாக நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டும் வருகிறார்கள். இந்நிலையில் சமீபத்தில் இருவரும் பேட்டி கொடுத்திருக்கின்றனர். தனது காதல் கதை நாக சைதன்யாவுடன் எப்படி தொடங்கியது என கூறியிருக்கிறார் சோபிதா. நாங்கள் முதலில் இன்ஸ்டாகிராமில் தான் பேச தொடங்கினோம். நான் மும்பையில் இருந்தேன், அவர் ஹைதராபாத்தில் இருந்தார். சில வாரங்கள் மெசேஜில் பேசிக்கொண்ட பிறகு ஒரு நாள் நாக சைதன்யா என்னுடன் லஞ்ச் டேட்டுக்காக மும்பைக்கு வந்தார். என்னை நேரில் பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு மணி நேரம் விமானத்திலும் பறந்து வந்தார் என சோபிதா கூற, எனக்கு டெக்ஸ்ட் செய்வது பிடிக்காது, சோசியல் மீடியாவில் பேசிக்கொள்வதும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது என நாக சைதன்யாவும் கூறியிருக்கிறார். அதன் பின் ஒரு வாரம் கழித்து நாங்கள் அமேசான் பிரைம் நிறுவனத்தின் நிகழ்ச்சி ஒன்றில் சந்தித்து கொண்டோம். நான் மேட் இன் கேவன் தொடருக்காக சென்றேன். நாக சைதன்யா தூதா வெப் சீரிஸ்க்காக வந்திருந்தார். அப்போது தொடங்கி எங்கள் காதல் எப்படி வளர்ந்தது என எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அதன் பின் கர்நாடகாவின் பண்டிப்பூர் நேஷனல் பார்க்குக்கு ஒன்றாக ட்ரிப் சென்றோம் என சோபிதா கூறியிருக்கிறார். மேலும் சோபிதா பிறந்த நாளை கொண்டாட லண்டன் சென்றிருக்கிறார் நாக சைதன்யா. அதன் பின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புத்தாண்டுக்கு முந்தைய நாள் சோபிதா வந்து அக்கினேனி குடும்பத்தை சந்தித்து காதல் பற்றி கூறியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து சோபிதா குடும்பத்திலும் சென்று நாக சைதன்யா பேசியிருக்கிறார். இப்படித்தான் அவர்கள் திருமணமும் நிச்சயமாகி நடந்து முடிந்திருக்கிறது. இவர்கள் இரண்டு பேரும் பேசியதிலிருந்தே தெரிகின்றது இவர்களுக்கு முன்னாடி வந்த அந்த வதந்திகள் எல்லாம் உண்மை என்று. அதை பற்றி தான் இப்பவும் ரசிகர்கள் கமெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்க. Thank you, bye.